கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேலிய வானூர்திகள் லெபனான் முழுவதும் வான்வழி தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன் காரணமாக நூற்றுக்கணக்கான லெபனான் மக்கள் இறந்துள்ளதோடு பலர் காயமடைந்துள்ளனர் மற்றும் ஆயிரக்கணக்கானோர் இடம்பெயர்ந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. காசா மீதான போரின் புதிய கட்டம் என்று தற்போதைய தாக்குதல்களுக்கு பெயரிட்டுள்ள இஸ்ரேலிய இராணுவம் லெபனானின் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இலக்குகளை தாக்கியதாக தெரிய வந்துள்ளது. ஹிஸ்புல்லாவின் கோட்டைகள் அல்லது மக்களின் வீடுகளில் வைக்கப்பட்டுள்ள இராணுவ வசதிகள் மீதே இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக இஸ்ரேல் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேல் இதுவரை குறைந்தது ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு லெபனான் மக்களை கொன்றுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் கூறுகின்றன. இறந்தவர்களில் ஐம்பது குழந்தைகள் மற்றும் தொன்னூற்றி நான்கு பெண்கள் உள்ளனர். சுமார் இரண்டாயிரம் பேர் காயமடைந்துள்ளனர் என்று லெபனான் பொது சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு உள்நாட்டு போருக்கு பிறகு லெபனான் அனுபவித்த மிக கொடூரமான தாக்குதல் என்று நம்பப்படும் இந்த தாக்குதல் காரணமாக பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் தங்கள் வீடுகளிலிருந்து வெளியேறியுள்ளனர். இந்த தாக்குதல்களுக்கு முன்னர் இஸ்ரேலிய இராணுவத்திலிருந்து லெபனானில் தெற்கில் வசிக்கும் மக்களுக்கு சுமார் எண்பதனாயிரம் தொலைபேசி அழைப்புகள் பதிவாகியிருந்தன. இதன் விளைவாக மக்கள் மத்தியில் ஏற்பட்ட பீதி, குழப்பம் மற்றும் இடையூறுகளால் தலைநகர் பெய்ரூட்டுக்கான முக்கிய கடற்கரை சாலை பல கிலோமீட்டர்களுக்கு தடை செய்யப்பட்டுள்ளது. ஹிஸ்புல்லா மீது தாக்குதல் நடத்துவதாக இஸ்ரேல் கூறுகிறது. அதனால் இடம்பெயர்ந்த மக்களை வடக்கே திருப்பி அனுப்ப முடியும். இதேவேளை காசாவில் உள்ள தமது நெருங்கிய கூட்டாளியான ஹமாசுடன் இஸ்ரேல் போர் நிறுத்த உடன்படிக்கையை அடையும் வரை இஸ்ரேல் மீது தாக்குதல்கள் நடத்தப்படும் என்று ஹிஸ்புல்லா உறுதியளித்துள்ளது.